நாம் தொடர்ந்து அன்ஆன்சர் ப்ரேயரை பற்றி பேசுவோம். அவர் சித்தத்தின்படி நம்ம ஜெபிக்கணும்னு நம்ம பார்த்தோம். இப்போ தொடர்ந்து பேசலாம்.
புதிய ஏற்பாடில் பதிமூணு புஸ்தகங்களை எழுதின பவுல், அவர் சொல்றாரு, எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் மூன்று முறை ஆண்டவரிடத்துல ஜெபிச்சேன்.
ம் ம்
ஆண்டவர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும்னு சொன்னார் அப்படின்றாரு.
ம்
அந்த மூன்று முறைனா, ஆண்டவரே என் முள்ளை எடுத்து போடும், ஆண்டவரே எனக்கு சுகம் தாரும், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், அப்படி இல்லை.
ம்
மூன்று திட்டமிட்ட பதினான்கு நாட்கள் உபவாச ஜெபம், அல்லது இருபத்தி ஒரு நாட்கள் உபவாச ஜெபம், அல்லது நாற்பது நாட்கள் உபவாச ஜெபம், அப்படியும் இருக்கலாம்.
ம் ம் ம்
அதற்காக பிரத்யேகமாக நேரத்தை ஒதுக்கி இந்த ஒரு விஷயத்திற்காக அவர் ஜெபிச்சிருக்கலாம்.
ம்
ஆனால் அவருக்கு அந்த பதில் கிடைக்கவே இல்லை.
ம்
ஆனால் இன்றைக்கு வரைக்கும் ஆயிரக்கணக்கான சபைகளுக்கு, கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்களுக்கு அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கிறது.
ம் ம் ம்
அந்த கண்ணோட்டத்தில் நம்ம இயேசுவை நோக்கி பார்க்க ஆரம்பிக்கும் போது நம்முடைய மெச்சூரிட்டி லெவல் வளர ஆரம்பிக்கும்.
ம் ம்
அதுக்குன்னு நமக்கு எந்த ஜெபமுமே கேட்கப்படாதுங்க. நம்ம கஷ்டத்திலேயே தான் இருக்கணும், பாடுகள்லேயே தான் இருக்கணும், வியாதியிலே தான் இருக்கணும், தரித்திரத்திலேயே தான் இருக்கணும், அப்படி அவசியம் இல்லை.
ம்
ஆண்டவர் மெய்யாகவே நீங்கள் பட்ட பாடுகளுக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், கண்ணீருக்கு பதிலாக மகிழ்ச்சியையும், தரித்திரத்திற்கு பதிலாக ஆசீர்வாதத்தையும், வனாந்தரத்தை தண்ணீர் தடாகமாய் மாற்றுகிற ஒரு அனுபவத்தையும் மெய்யாகவே பூமியிலையும் கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
ம் ம் ம்
இஸ்ரேல் ஜனங்களை பாருங்க, பூமியிலையும் அவர் ஆசீர்வதித்திருந்தார், நித்திய ஜீவனையும் நமக்கு வாக்களித்திருக்கிறார்.
ம் பிரதர், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், ஸ்ட்ரைட்டா பேசுறாரு அவர் அந்த இடத்துல. ஆனா நீங்க இப்ப சொல்றது பார்த்தா ரொம்ப குழப்பமா இருக்கே.
ஆக்சுவலாக இதனுடைய ஒரிஜினல் பதத்தில் என்ன எழுதி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் இல்லை, ப்ரெசன்ட் இம்பேரட்டிவ் டென்ஸ் என்று சொல்லி சொல்லுகிறார்கள்.
ம். ஆ.
அவருடைய அர்த்தம் என்னன்னா, கேட்டுக்கொண்டே இருங்கள், தேடிக்கொண்டே இருங்கள், தட்டிக்கொண்டே இருங்கள்.
ம். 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 ஓ.
அப்போ நம்ம வாழ்நாள் எல்லாம் ஆண்டவரை தேட வேண்டும், அவரை சார்ந்து டிபெண்ட் பண்ணி வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டம்.
ம்.
ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு கேட்குற எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இன்னைக்கு உங்களுக்கு தேவையான நல்ல சௌக்கியமான ஒரு வாழ்க்கை, நல்ல திரள் ஆஸ்தி, செல்வம், நல்ல ஒரு பெலேஷியல் ஹவுஸு, ஒரு நல்ல பாஷ் ஏரியா, பெரிய லக்ஸூரி காரு.
ம். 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 ம்.
நீங்கள் ஏங்க ஆண்டவரை தேட போகிறீங்க?
ம்.
ஆண்டவரை ஏன் டிபெண்ட் பண்ண போகிறீங்க?
நன்றி சொல்வேன்.
நன்றி சொல்லுவீங்க.
ம்.
ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி பார்த்து வாழுகிற வாழ்க்கையை நம்ம கண்டிப்பாக விட்டு விலகி போய்விடுவோம்.
ம். ஆமா, இந்த காரியங்கள்லாம் என்னை பிஸி ஆக்கிரும்.
கரெக்டு.
கார்டனுக்கு தண்ணி அடிக்கணும், கதவு மூடி இருக்கேனா,
கரெக்ட். கார்டனுக்கு மட்டுமா தண்ணி அடிப்பாங்க? ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் தாங்களே தண்ணி அடிச்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா, இவ்வளவு லக்ஸுரி வந்த பிறகு எல்லாமே நம்மளுக்கு நிரந்தரமா, இது எல்லாமே நம்மளுக்கு திருப்தி ஆயிருச்சு, அடுத்ததுக்கு போயிடுவாங்க.
அதுதாங்க அந்த முள்ளு. சில வேளையில அந்த முள் வந்து எனக்கு ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். பவுல் எடுத்துக்கோங்க, நான் எவ்வளவு பெரிய பிரசங்கியார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய எழுத்தாளர், எவ்வளோ பெரிய ஊழியர், யார் இடத்துல நான் வேதத்தை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு அவர் நினச்சி ஒரு கால் எடுத்து வைக்கும்போது முள்ளு குத்தும். நான் யார் என்பதை அவர் அறிந்து கொள்வார். அப்போ சில பாடுகள், பிரச்சனைகள் நம்மை தாழ்மையாய் இருக்க உதவுகிறது. ஒருவேளை அந்த இடத்துல அந்த முள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நான் நினச்சதெல்லாம் எனக்கு வெற்றியாக மாறி இருந்து கேட்டதெல்லாம் கிடைச்சிருந்ததுன்னா இன்னொருத்தருடைய கஷ்டம் எனக்கு தெரியாதுங்க. பிரதர் டிஜிஎஸ் ஐயா ஒரு தடவை சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் அமெரிக்காவில் ஒரு டம்ளரில் சாம்பல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, இது என்னுடைய குழந்தை மரித்து எரித்ததுடைய சாம்பல், நீங்கள் ஜெபிச்சா அதுக்கு உயிர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்போ இவர் கண்ணீரோடு அவரை நோக்கி பார்த்து அவருக்கு ஆறுதல் சொல்லுகிறார். ஏன் சொல்லுகிறார்? இதன் வழியாக அவர் கடந்து போயிருக்கிறார். அப்போது சில விஷயங்கள் ஆண்டவர் ஏன் அவருடைய ஜனங்களுக்கு அனுமதிக்கிறார் என்றால், இதன் வழியாய் நீங்கள் கடந்து போகும்போது மல்டிடியூட்ஸுக்கு, திரள் கூட்டம் ஜனங்களுக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். நீங்கள் கேட்ட ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. பக்கத்தில் இருக்கிற லாசருவை திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க, உதாசீனப்படுத்துவீங்க. அவங்களுடைய பிரச்சனையினுடைய வலி உங்களுக்கு புரியாது. இன்றைக்கும் சர்ச்சுகளில் பாருங்க, ஏழைகள், இல்லாதவர்கள், பாடுகளில் இருக்கிறவர்கள் தான் மற்றவர்களுக்கு சீக்கிரமாக உதவி செய்கிறாங்க. நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறவங்க, அது அவன் பிரச்சனை, அவன் செஞ்ச பாவம், அவன் முன்னோர்கள் செஞ்ச பாவம். வேதத்தின் காலத்துலையும் அப்படி சொல்லியிருக்கிறாங்க, இன்றைக்கும் அப்படி சொல்லுகிறார்கள். அப்போது மற்றவர்கள் மேலே ஒரு கரிசனை வருவதற்காகவே சில நேரங்களில் ஆண்டவர் சில பாடுகளை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். அப்போ நம்ம எப்படி நம்மை தேற்றிக்கொள்ள வேண்டும்? கர்த்தர் அறியாமல், கர்த்தர் அனுமதிக்காமல் என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் எடுத்துக்கொள்ளுங்க. இருபது வருடம், முப்பது வருடம், ஐம்பது வருடம், எழுபது வருடம், தொண்ணூறு வருடம், ஒவ்வொரு செகண்டும் ஆண்டவர் பாதுகாத்திருக்கிறார். ஹைவேஸில் நீங்கள் போகும்போது ஓவர்டேக் பண்ணும்போது ஒரு சின்ன ஜர்க்கு ஸ்டேரிங்கில் கொடுத்து நீங்கள் லெஃப்டில் திரும்பலைன்னா என்ன ஆயிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். சிலர் எத்தனையோ ஃப்ளைட் கிராஷ்லலாம் தப்பிச்சு வந்திருப்பாங்க, ட்வின் டவர் அடிக்கும் போதெல்லாம் தப்பிச்சு வந்திருப்பாங்க, பாத்ரூமில் கால் தடுக்கி விழுந்து மறிக்கிறவர்களெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு நொடியும் என்னை காப்பாற்றுகிற தேவன், என்னை இந்த பூமியில் வாழ வைத்திருக்கிற தேவன், அவருக்கு ஒரு திட்டம் உண்டு, ஒரு நோக்கம் உண்டு. என்னை வைத்து அவர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அதை எப்படியும் செய்வார் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் கேட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், எதிர்பார்த்த நேரத்தில் கிடைத்தாலும் அல்லது கிடைக்காவிட்டாலும், என்னோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர். அவர் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர், அவர் ஜெகோவா ஜெயரா, அவரால் எல்லாம் கொடுக்க முடியும். ஆனால் என்னை கொடுக்காமல் இருப்பதற்கு அவருக்கு ஒரு நோக்கம் உண்டு.
எல்லாவற்றிற்கும் மேலே அவர் என்னை நம்பி இருக்கிறார். இதை கொடுக்கலனாலும் இவன் என்னை மறுதலிக்க மாட்டான்னு என்ன அவர் நம்பி இருக்கிறார். அதற்கு நான் நன்றியாக இருப்பேன், அவரை துதிப்பேன், அவரை போற்றி பாடுவேன், அவருக்கு ஊழியம் செய்வேன் என்று சொல்லி அந்த முதிர்ச்சியோடு நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், உங்களுக்கும் அர்த்தமுள்ளதாக இருக்கும்.
நான் இந்த சுரண்டல் சீட்டுன்னு சொன்னேனே, அந்த சுரண்டல் சீட்டில் ஒரு இடத்துல பர்டிகுலராக அஞ்சாவது ரோலேருந்து கிழிச்சவனுக்கு வந்து கிடச்சிருக்கும்.
ஆமாம், சரி.
ஸோ எல்லாம் போய் அந்த அஞ்சாவது ரோவே கிழிச்சிட்டு இருப்பாங்க, அஞ்சாவது ரோவில் இருக்க அந்த சீட்டையே கிழிச்சிட்டு இருப்பாங்க. அது போல் ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஜெபிச்சனால அவருக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும், இல்லை இந்த பாஸ்டர் ஜெபிச்சனால ஆன்சர் கிடச்சிருக்கும். ஸோ எல்லாரும் அங்கே போய் அதையே ட்ரை பண்ணுறாங்க. அது எப்படி பிரதர்?
இப்போது அவர்களுடைய தேவை நிமித்தம் அவர்கள்னு சொல்கிற இடத்துல நம்மையும் சேர்த்து கொள்ளலாம். நமக்கும் தேவைகள் இருக்குது, நாமும் ஜெபிக்கிறோம். பலர் சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கு வல்லமை உண்டு. ரெண்டு பேர் மூன்று பேர் அவருடைய நாமத்தில் கூடி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அவர்கள் மத்தியில் இருக்கிறார். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளிகளை சுகமாக்கும். அப்போ ஒருமனப்பட்ட ஆவியோடு இருக்கும் பொழுது கர்த்தர் கிரியை செய்வார். இது எல்லாத்துக்கும் மீறி கிடைக்காதவர்களுக்காக நாம் பேசி கொண்டிருக்கிறோம், அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அப்போ இதை புரிந்து கொள்ளுகிற வேளையில் முதலாவது உங்களுக்கு சமாதானம் கிடைத்துவிடும், நம்பிக்கை வளரும். அந்த என்ன பண்ணும், உங்களுக்கு உபத்திரவம் உங்களுக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்குமா. அப்போ இந்த உபத்திரவத்தின் வழியாய் போகும்போது நீங்கள் பொறுமையை கற்றுக்கொள்கிறீர்கள். அது ஒரு ஆவிக்குரிய கனி. அப்போ அந்த கனியை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது மற்றவர்கள் பார்ப்பாங்க, என்னை விட இவனுக்கு நிறையா பிரச்சனை இருக்குது, ஆனால் அவன் எப்படி சமாதானமாக சந்தோஷமாக இருக்க முடியும்? அப்போது கர்த்தர் அவரோடு இருக்கிறாராமே என்பதை அறிந்து கொள்ளுவார்கள். அப்போ நம் வாழ்க்கை மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்.
ஸோ ஜெபத்துக்கு வந்து இப்படி தான் ஜெபிக்கணும் அப்படின்னு எந்த ஃபார்முலாவும் இல்லையா?
இருக்குங்க. ஜெபத்துக்கு ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், உபவாசித்து ஜெபம் பண்ணுங்கள், மன்றாடி ஜெபம் பண்ணுங்கள், விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்கள். பல விதமான ஜெபங்கள் இருக்கு. இது எல்லா காம்பினேஷனையும் போட்டு கிடைக்காதவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள பற்றி நான் பேசி கொண்டு இருக்கிறேன். பால் போல எனக்கு அப்படி சில விஷயங்கள் இருக்கு, பல ஊழியர்கள் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் இது எல்லாவற்றிற்கு மத்தியிலும் அவரை நாம் விசுவாசிக்க வைக்கிறார் பாருங்க, அதுவே ஒரு பெரிய கிஃப்ட். உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். பல வருடங்களுக்கு முன்னால பல ஊழியர்கள் நாங்கெல்லாம் ஒன்றாய் சேர்ந்து ஜெபிச்சிட்டு இருந்தோம். That was on December thirty first. அப்போது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு முழுவதும் என்னென்னலாம் செய்தாரோ அதை சாட்சியாக சொல்லி ஆண்டவருக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து நன்றி செலுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் ஒரு ஒரு அற்புதத்தை, ஆண்டவர் கொடுத்த ஜபத்திற்கு கொடுத்த பதிலை ஷேர் பண்ணாங்க. என்னுடைய டேர்ன் வரும்போது நான் யோசித்தேன், எனக்கு முன்னிலைமையை விட கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, நிறையா தேவைகள் பிரச்சனைகள் இருந்தது, ஜெபம் கேட்கப்படவே இல்லை.
ஆ. ம். ம்.
அப்போ எனக்குடைய டேர்ன் வந்தப்போ நான் சொன்னேன், நான் ஜெபிச்ச ஜெபம் பலது கேட்கப்படவே இல்லை, இன்னும் என்னுடைய பிரச்சனைகள் மாறல.
ம். ம். ம்.
ஆனாலும் ஆண்டவரை விசுவாசிக்காமல் போக வேண்டும், ஆண்டவரை விட்டு போகணும்னு எனக்கு ஒரு நாளும் ஒரு நினப்பும் வராமல், ஆண்டவரை மறுதளிக்காமல் ஆண்டவரை விசுவாசிக்கக்கூடிய விசுவாசத்தை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார்.
ம். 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 ஆ.
அதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன்னு சொல்லி சொன்னேன்.
ஓ! ம்.
இன்றைக்கும் பல பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தப்போ என்ன ஆண்டவர் இப்படி பண்ணுறாருன்ட்டு ஒரு நாளும் என்னுடைய எண்ணத்தில் வந்ததில்லை.
ம். ம். ம்.
அது மாதிரி பலர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம். அப்போ வந்து ஜெபம் பண்ணிட்டு பதில் கிடைக்கலன்னு நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது.
ஆமாம், ஆண்டவருடைய சித்தத்துக்கு உட்பட்டு நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த சோர்வு வராது.
ஓ!
ம்.
ஆஹா. சோர்வு வந்து அப்போ எதிர்பார்க்கறது கிடைக்கலன்னு அந்த சோர்வுன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, அப்படி இல்லை.
ம்.
நான் இப்போ ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக ஆண்டவர் தருவாருங்கிறது விசுவாசம்.
ம்.
அவர் தராமல் போனாலும் அவருக்கு ஒரு திட்டம் நோக்கம் உண்டு என்பதை நம்புகிறது பூரண விசுவாசம்.
ம். ம்.
இந்த எரிகிற அக்கினி தழலுக்கும் ராஜாவின் கைக்கும் எங்களை தப்புவிக்க எங்கள் தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
ம். ம். ம்.
அவர் தப்புவிக்காமல் போனாலும் நாங்கள் அந்த தேவனை மறுதலிக்க மாட்டோம், இந்த சிலையை வணங்க மாட்டோம்.
ம். ம். ம்.
அதுதான் பூரண விசுவாசம்.
ஓ! சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொன்ன போல சொல்கிறீங்க.
எஸ், கரெக்ட்.
ஓ! அந்த மாதிரி தான் நம்மளோட ஜெபம் இருக்கணும்.
அந்த மாதிரி ஜெபிக்கணும், அப்படி டீச் பண்ணணுங்க.
ம்.
இன்றைக்கு பொதுவாக கிறிஸ்தவ உலகம் சுவிசேஷம் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது ஆளை கூட்டணும், அவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னால் ஒரு நித்திய ஜீவன் இருக்கிறது, அதற்கு நீங்கள் ஆயத்தப்பட வேண்டுமென்றால் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும்னு சொன்னால் யாரும் வரமாட்டாங்க.
ம். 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 ம்.
நீ கேட்குறதெல்லாம் கிடைக்கும், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன் உனக்கு ஐஸ்வர்யத்தை தருவார், கடனை போக்குவார், சுகமாக்குவார்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
ம். ஆ. ம். ம். ம்.
இதில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சிலர் அதற்காக வருகிறார்கள், அது கிடைச்ச உடனே திரும்பி போயிடுறாங்க, ஏன்னா அதுக்கு தான் வந்தாங்க.
ம். ம். ஆமா. ஆ.
சிலர் அதற்காக வருகிறார்கள், கிடைக்கலனாலும் திரும்பி போயிடுறாங்க, ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது கிடைக்கல.
ம். ம்.
ஆனால் அவங்களுடைய ஆத்துமா ரட்சிப்பை சொல்லி ஆண்டவருக்குள் அழைத்து பாருங்கள், கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நித்திய ஜீவனில் அவர்கள் பங்குள்ளவர்களாய் மாறுவார்கள்.
ம். ம். ஓகே. அப்ப நம்ம ஜெபிக்கும்போது கிடைச்சாலும் கிடைக்காட்டினாலும் நித்திய ஜீவன் நம்மளுக்கு உண்டு. இந்த உலகத்தில் நம்மளுடைய வாழ்க்கை கொஞ்ச நாள் தான்.
ம்
நம்ம நித்தியமாக நம்ம வாழ்கிறோம்.
ம்
அதனால் இந்த ஜ இந்த உலகத்தில் ஆண்டவர் நமக்கு என்ன திட்டம் வச்சிருக்காரோ அது நிச்சயம் தருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு ஜெபிக்கணுன்றீங்களா?
சூப்பர். கண்டிப்பாக ஆண்டவர் எனக்காக ஒரு திட்டம் வைத்திருப்பார்.
ம்.
எனக்கு மிக சிறந்தது எதுன்னு அவருக்கு தெரியும்.
ம்.
நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாதுங்க.
ம்.
நான் படிக்க போகிற படிப்போ, கல்யாணம் கட்டும் போது பொண்ணோ மாப்பிள்ளையோ, இன்றைக்கு நான் எப்படி இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறேன்.
ம். ம். ஆ.
பத்து வருஷம் கழிச்சு, முப்பது வருஷம் கழிச்சு, ஐம்பது வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும்னு ஆண்டவருக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அந்த விசுவாசத்தோட ஆண்டவரே, if it is your will let it happen.
ம். ம்.
இயேசு ஜெபிச்ச ஜெபம் அதுதான்.
ம்.
இப்போ நமக்கு ஒரு பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஒன்று கேட்குறோம், எப்படி ஜெபிக்கலாம்?
ம். ம். ம்.
ஆண்டவரே இது எனக்கு பிடிச்சிருக்கு, இது எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணுது, ஆனாலும் என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும்.
ம். ம். ம்.
இப்படி ஜெபிச்சு பாருங்க, ஆண்டவருடைய சித்தம் பரிபூர்ணமாய் நிறைவேறும்.
ஓ! ஆ. Okay, okay. அப்ப நம்ம ஜெபிக்கும்போது வந்து ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்மள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும்.
கண்டிப்பா.
ஆண்டவரே எனக்கு இது பிடிச்சிருக்கு, இது உமக்கு சித்தமானால் எனக்கு கிடைக்க செய்யும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கணும் ஒவ்வொரு ஜெபத்தையும் ஆ அப்படின்னு சொல்கிறீங்க.
சூப்பர். ஆமாம், ஆமாங்க, ஆமாம்.
ஸோ வந்து அதனால வந்து நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம க கஷ்டப்பட வேண்டிய, ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலையேன்னு சொல்லி நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அந்த கஷ்டப்படுகிற நேரம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நம்ம எளிமையாக சொல்லிடலாம்.
ம். ஆ.
இந்த பாடுகள் வழியே கடந்து போகிறவங்களுக்கு கண்டிப்பாக கண்ணீரும் கஷ்டமும் இருக்கும்.
ஆமாம். ஆ.
அப்போ தான் ஆறுதலின் தெய்வம் அவருடைய வார்த்தையை கொண்டு அவர்களை தேற்றுவார், நம்பிக்கையை கொடுப்பார், விசுவாசத்தை கொடுப்பார், ஊக்கம் அளிப்பார்.
ம். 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 ஆ. ஆ. ம்.
தடைகளை தகர்க்கிற தேவன் முன்னால் போய் தடைகளை தகர்ப்பார்.
ம்.
சில நேரங்களில் அவர்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார்.
ம்.
அப்போ இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தை கூட நம்ம பார்க்கலாம்.
ம்.
இந்த விஷயம் நான் கேட்டேன், எனக்கு கிடைக்கல.
ம்.
இந்த விஷயத்திற்கு நான் தகுதி உடையவனாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு அது கிடைக்கல அப்படின்னு நினைக்கிற நாம், இந்த தண்டனைக்கு நான் தகுதியுடையவனாக இருக்கிறேன், அது எனக்கு கிடைக்கலையே நம்ம யோசிக்கிறது இல்லை.
ம். ம். ஆமாம்.
ஆண்டவர் கிருபையை இறங்கி அந்த தண்டனையை நம்ம விட்டு அகற்றி போடுகிறார்.
ம். ம்.
சில விஷயத்தில் நீதியுள்ள தேவன் எது சரியானதோ அதை செய்வார் என்ற நம்பிக்கை அவர் மேலே இருக்கணும்.
ம். ஆ அந்த நம்பிக்கையோட ஜெபிக்கணும்.
கண்டிப்பாங்க.
நீதியுள்ள தேவன் நமக்கு எது வேணுன்றதை அறிந்திருக்கிறார், அதை நம்மளுக்கு தருவார்ன்ற நம்பிக்கையோட நம்ம ஜெபிக்கணும்.
ம், கண்டிப்பாங்க.
அதுக்காக நம்ம ஆசைகளை சொல்லக்கூடாதுன்னு இல்லை, நம்மள நம்மளுடைய ஆசைகளை ஆண்டவர்கிட்ட சொல்லலாம்.
இல்லை, சொல்லணும், தாராளமாக சொல்லணும்.
ஆ ஓகே. ஆ நம்மளுடைய ஆசைகளை நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லும் போது அவர் சித்தமானால் ஆ அப்படின்ற ஒரு வேர்டை, உமக்கு சித்தமானா ஆண்டவரே இது எனக்கு செய்யும், எனக்கு ஆசையாக இருக்குது.
<laughs> கண்டிப்பாக. அந்த ஜெபம் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ஓ! ஆ.
ஆண்டவர் இது எனக்கு தாரும் தாரும்னு கேட்குறத விட இப்படி சொல்லி ஜெபிக்கலாம்.
ம். ம்.
ஆண்டவர் இது எனக்கு ரொம்ப பிடிக்குது.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை எடுத்துக்கொள்ளுங்க, அல்லது ஒரு படிப்பு, ஒரு பெரிய அந்தஸ்து ஏதோ ஒன்று, ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது.
ம். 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 ம்.
I love this so much, எனக்கு இது ரொம்ப பிடிக்குது.
ம்.
ஆனாலும் உமக்கு சித்தம் இல்லைன்னா எனக்கு வேணான்னு சொல்லி பாருங்க, ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
என் சித்தத்தை செய்யணும்னு என் மகன் நினைக்கிறான், என் மகன் நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவரே தட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருவார்.
ம். ஆ. ஆ. ம். ம்.
சாலமோனுக்கு அப்படி தான் ஆண்டவர் கொடுத்தார்.
ம்.
நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக செய்யக்கூடிய ஆண்டவர் எனக்கு தாங்க தாங்க தாங்கன்னு போராடுறதை விட உமக்கு சித்தம் இல்லைன்னா வேண்டான்னு சொல்லி பாருங்க, நீங்கள் கேட்காததை கூட அவர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ. ம். ம்.
அதுக்குன்னு தந்திரமாக இப்படி ஜெபிச்சிடலாம், அப்போ அது கிடைக்கும்னு நினச்சி ஜெபிக்கக்கூடாது.
ம். ஆ.
அவர் நினைவுகளை ஆராய்ந்து அறிகிறவர்.
ஓ! சரி, சரி, சரி. நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரியாக இருக்குது.
<laughs>
அதுக்காக இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை கேட்குறத நம்ம கொஞ்சம் நிறுத்திக்கணுமோ?
அப்படி இல்லைங்க.
ஆ.
பூமியில் வாழுகிற வரைக்கும் நம்முடைய தேவைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும்.
ஆ.
அப்போ நம்ம எப்படி ஜெபிக்கலாம்? அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும்.
ம்.
அந்த ஆகாரத்தை போன்று தான் அன்றன்று உள்ள தேவைகள்.
ம்.
ஒருவேளை நான் எனக்கு நாளைக்கு இவ்வளோ பெரிய தேவை இருக்குது, இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, இது கிடைக்கலன்னா என்ன ஆகும் அப்படின்னு நம்ம பயப்படுகிறோம்ல, அந்த இடத்துல தான் நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
ம். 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 ஆமாம். ஓ! ம்.
பாருங்கள், உதாரணத்துக்கு நாளைக்கு ஒன்றாந்தேதி எனக்கு ஒரு லட்ச ரூபாய் தேவை இருக்குது, என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை, ஆண்டவர் எனக்கு தேவையை சந்திக்கணும்னு நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன்.
ம். ஆமாம். ம் ம் ம்
இது ஆண்டவர் அவர் என்னுடைய தேவையை சந்திப்பார், இதை கடந்து செல்ல உதவி செய்வார் நான் நினைக்கிறது விசுவாசம். இன்னும் என் கைக்கு பணம் வரல, ஆண்டவர் தரமாட்டார், நான் அழிஞ்சிருவேன், நான் வீணாக போயிடுவேன், நான் அவமானப்படுவேன், நான் நஷ்டப்படுவேன் அப்படின்னு நினைக்கிறது அவிசுவாசம்.
ம் ஆ ம் ம் ஆ
அப்போது ரெண்டையுமே நாங்கள் என்ன பார்க்கல.
ம்
இங்கே தான் வந்து அந்த வசனம் வந்து கரெக்டாக பொருந்தும்.
ம்
நாங்கள் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்.
ஆ
அப்போது விசுவாசத்தோட ஆண்டவரை பார்த்து பார்த்து பழகினவங்க நாளைக்கு வனாந்தரத்தில் அவர் மன்னா தருவார்ன்ற நம்பிக்கையில் தான் நாற்பது வருஷம் வாழ்ந்தாங்க, நாற்பது வருஷம் நடந்தாங்க.
ம் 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 ஆ
ஒருவேளை நாளைக்கு தரலனா அப்படின்னு நாற்பது லட்சம் பேரும் உட்காந்து அழுதுருந்தா என்ன ஆயிருக்கும்?
ம்
அந்த விசுவாசத்தில் நீங்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்கணும்.
ஆ
நீங்கள் கண்டு விசுவாசிப்பதை விட காணாமலே விசுவாசிக்கிற அளவுக்கு முதிர்ச்சி அடைஞ்சிடணும்.
ஓ ஸோ வந்து அது நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இதில் ரொம்ப பெரிய முக்கியமாக இருக்குது.
ஆமாங்க,
நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜெபிக்கணும்.
அப்படிப்பட்ட போதனைகள் நிறைய தேவை.
ம்
அப்படிப்பட்ட அடுத்த கட்ட தலைவர்கள் எழும்ப வேண்டும்.
ம்
வெறும் ப்ராஸ்பெரிட்டியை மாத்திரம் சொல்லி நிறுத்திடக்கூடாதுங்க.
ம் ஆ ஆ
God is a wholesome God. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன.
ம் ம்
அப்போ பூமிக்குரிய சாபங்கள், நஷ்டங்கள், இழப்புகள், தரித்திரங்கள், வியாதிகள் அதுவும் மறையும்.
ம்
சமாதானம், சந்தோஷம் இல்லாமல் இருப்பதற்கு காரணமாயிருந்த பாவமும் நம்மை விட்டு போகும்.
ம்
இதை ரெண்டையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணாமல் நீங்கள் ராஜாக்களாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் இருக்கிற இடத்துல முன்னேறுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும், அதோடு நிறுத்தி கொள்ளக்கூடாது, அதையும் ஆண்டவர் செய்வார்.
ம் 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 ம்
நீங்கள் விட முடியாமல் இருக்கிற பாவ பழக்க வழக்கம், அடிமைத்தனம், உங்களுடைய தொடர் தோல்வி, அதையும் மாற்றியமைப்பார்னு ரெண்டையும் பேலன்ஸாக சொன்னீங்கன்னா கூட்டம் வராதுன்னு சொல்ல மாட்டாங்க.
ம் ம் ஆ ஆ
இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை சொல்லி நிறுத்திடுவாங்க பலர்.
ஆ ஓ ஆ
அதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிங்கன்னா பூமியிலையும் கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாய் கண்டிப்பாக வைப்பாருங்க.
ம் அப்போ நம்ம சொரண்டல் லாட்ரி டிக்கெட் மாதிரி உடனே ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருட்டாட்டமான ஜெபம் ஜெபிக்காம, ஆண்டவருடைய சித்தம் இருந்தால் இது எனக்கு வா கிடைக்கட்டும், ஆண்டவருடைய சித்தம் இருந்தால் இந்த காரியம் எனக்கு வாய்க்க செய்யட்டும், ஆண்டவருக்கு சித்தம் இருந்தால் என்னை முன்னேற்றுவார், ஆண்டவருக்கு சித்தம் இருந்தால் என்னை சுகப்படுத்துவார், ஆண்டவருக்கு சித்தம் இருந்தால் என்னை கண்மலை மேலே நிறுத்துவார்.
ம்
இப்படி நம்ம ஜெபிக்கும்போது ஆண்டவர் வந்து அதில் களி கூறுவார். ஆண்டவருக்கு அது பிடிச்ச ஜெபமாக இருக்கும். நிச்சயமாக ஆண்டவர் வந்து கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளுக்கு நம்ம காரியங்களுக்கு இறங்கி செய்வார்னு நினைக்கிறேன்.
<laughs>
என்ன சொல்கிறீங்க?
Absolutely absolutely. நீங்கள் தொடர்ந்து லாட்ரி டிக்கெட்டை பற்றி சொன்னீங்க.
ஆ
லாட்ரி டிக்கெட் வாங்கும் போது இருக்கிற விசுவாசமே நம்ம ஜெபிக்கும் போதும் இருக்கணும்.
ஆ ஆமாம்
பல ஆண்டுகளுக்கு முன்னால் நான் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறுவதற்காக போய் கொண்டு இருக்கும்போது அம்பாசிடர் காரில் ஒருத்தர் லாட்ரி டிக்கெட் விற்றுட்டு இருந்தார்.
ஆ ஆ ஆ
ஒருத்தர் மைக்கை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கார். ஒரு கோடி ரூபாய் லாட்ரி டிக்கெட் வெறும் பத்து ரூபா தான், வாங்குங்க.
ம் ஆமாம்
பத்து ரூபா கொடுத்து வாங்கினா உழுந்தா ஒரு கோடி, போனால் பத்து ரூபா தான்.
ஆமாம் ஆமாம் ஆ.
அது ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ.
நீங்கள் அதையே ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வாங்குறீங்க.
ம். ஆமா.
உழுந்தா ஒரு கோடி, போனால் பத்து ரூபா தான்.
ஆ. ஆமா.
அப்போ லாட்ரி டிக்கெட் வாங்கும்போது இருக்கிற விசுவாசத்தை நீங்கள் மேற்கோள் காட்டினதுனால ஆண்டவர்கிட்ட நம்ம இப்படி ஜெபிக்கலாம், ஆண்டவரே இது எனக்கு பிடிச்சிருக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், உமக்கும் பிடிச்சிருந்தால் அது உம்முடைய சித்தம், எனக்கு தாங்க.
ம். ஆ. ம். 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 ஹண்ட்ரட். ம். ம்.
உமக்கு அது பிடிக்கலையா, வேண்டாம் விட்டுறேன்.
ம். ம்.
அதாவது லாட்ரி டிக்கெட்டுடைய கான்செப்டையே ஜெபத்துலையும் நம்ம ஃபாலோ பண்ணலாங்க.
ஆமென்.
ஆமென்.
நாம் எப்படி ஜெபிக்கணும், அ, ஜெபம் கேட்கப்படலைன்னா அ, வருத்தப்படக்கூடாது, அ, நம்ம தொடர்ந்து ஜெபிக்கணும் அப்படின்றதெல்லாம் பற்றி சொன்னீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க கடைசியாக?
கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் சோர்ந்து போக வேண்டாம். மெய்யாகவே கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை காண்கிறார், உங்களுடைய தேவைகளை அறிந்து வைத்திருக்கிறார்.
ம். ம்.
அவர் யெகோவா ஈரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார்.
ம். ம்.
ஒரு நாளும் விட்டு கொடுக்காதிருங்கள்.
ம்.
பர்சிவியரன்ஸ், தொடர்ந்து முயற்சியிடுங்கள், நல்ல போராட்டத்தை போராடுங்கள்.
ம். ம். ம்.
நாள் ஒன்று வரும், நீங்கள் விரும்புகிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் கர்த்தர் செய்ய உண்மையுள்ளவராயிருக்கிறார்.
ஆ. ம். ம்.
இரண்டாவது, நித்திய ஜீவனில் அந்த தேவாதி தேவனை முகமுகமாய் பார்க்க போகிறோம், அவரோடு கூட காலாகாலமாய் வாழப்போகிறோம் என்ற அந்த கண்ணோட்டத்தில் அந்த பூமிக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள்.
ம். ம்.
நித்திய ஜீவனுக்கும் ஆயத்தப்படுவீர்கள், பூமியின் தேவைகளும் சந்திக்கப்படும்.
ம்.
கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்று மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள். God bless you.